செல்ஃப் கேர் வேற, செல்ஃபிஷ் வேற. புரிஞ்சுக்கோங்க. சுய அன்பு வேற, சுயநலம் வேற. அவங்க ரொம்ப சுயநலவாதிங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? சுயநலவாதின்னு என்ன அர்த்தம்னா செல்ஃபிஷ் பர்சன், தன்னை பத்தி மட்டும் தாங்க யோசிப்பாரு, மற்றவங்களை பத்தி யோசிக்க மாட்டார் அப்படிங்கிறது அது வேற. நான் சொல்றது செல்ஃப் கேர் அப்படின்னா சுய அன்பு. அதாவது நம்ம நாம நமக்கு நாம தான் பார்த்துக்கணும். நாம நல்லா இருக்கணும்னா நம்ம யோகா பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும், தியானம் பண்ணணும். புரிஞ்சுக்கோங்க. நமக்கு பணம் வேணும்னா நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்கிறதா சுய அன்பு. இறைவா எனக்கு பணம் கொடு, இறைவா நீ பார்த்துக்கோ. பல பேருங்க நோய் வருங்க, இறைவா நீ பார்த்துக்கோன்னு உட்காந்துக்குவாங்க. அதை சரி பண்றதுக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டாங்கங்க. புரிஞ்சுக்குங்க. இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க கிட்ட எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா உடனே அதுதான் கரெக்டாக நான் சொல்ல வரல, முதல்ல புரிஞ்சுக்குங்க. நாத்திகவாதிகிட்ட நான் பார்க்குற ஒரு நல்ல பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னா பொறுப்பேற்றுக்குவாங்க. இதுக்கு நம்ம தான் காரணம்னு பொறுப்பேற்றுக்குவாங்க. அதை மாத்துறதுக்கு முயற்சி செய்வாங்க, அதுக்கான வழிமுறைகளை தேடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இறைவன் ஒன்று கிடையாது இல்லையா? அப்போ நம்ம தானே பார்த்துக்கணும். புரிஞ்சுங்களா? இப்போ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு பொண்ணு பையன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா அம்மா யாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? எல்லாமே நாம தான் பார்த்துக்கணும், நம்ம பண்ணுறோம். யாராவது இருந்தால் என்ன பண்ணுறோம்? நீ பண்ணுன்னு சொல்லி உட்காந்துக்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ இறைவன் இல்லைன்னு சொல்றவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா பொறுப்பேற்றுக்கிட்டு இவங்க அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. தனது ஆரோக்கியத்திற்கு என்னென்ன வேணும்னு தேடி கண்டுபிடிச்சு செய்யறாங்க. பணம் வேணுமா, அதுக்கு என்ன செய்யறது? ஒவ்வொரு உறவுகள் வேணுமா, ஒரு பிரச்சனையா, இவங்க என்ன பண்றாங்க, அதை எப்படி சால்வ் பண்றதுன்னு யோசிக்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்க, நல்லா இருக்காங்கங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இறைவன் இல்லைன்னு சொல்றாங்களே தவிர மற்றபடி எல்லாமே நல்லா தாங்க இருக்கு.